வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காலிஃப்ளவர் பக்கோடாங்க. குயிக் கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான இந்த பக்கோடா ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் பக்கோடா செய்யறதுக்கு சுடுதண்ணியில் காலிஃப்ளவரெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு மூணு டு நாலு நிமிஷம் மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ண பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே பெரிய வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஒரேடியாக தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அதே போல் ரொம்ப கிட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இப்போ சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த காலிஃப்ளவரெல்லாம் தனியாக எடுத்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நான் இன்றைக்கி எந்த ஒரு கலரும் ஆட் பண்ணல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஃபுட் கலர் வேணும்னா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஒரு பத்து நிமிஷம் இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஃப்ரை பண்ண தேவையான அளவு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அப்பப்போ திருப்பி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம். இதே மாதிரி மீதி உள்ளதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.